நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
S PLEX மக்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு 32 கிராஃப்ட் சேர்ந்தாதான் ஒரு படமாக உருவாகுது. ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே வந்து ஒரு படத்துக்கு வந்து முக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக சொல்லப்போனால் ஆக்ஷன் படங்கள் இப்போ பெரும்பாலான மக்கள் வந்து விரும்பி பார்க்குறாங்க. அந்த ஆக்ஷன் படத்துக்கு முக்கியமே வந்து ஸ்டண்ட் கொரியோகிராஃபர், அந்த ஸ்டண்ட் கலைஞர்கள், டியூப் போட்டு நடிக்கிறவங்க, இவங்க எல்லாமே முக்கியம். ஏன் இந்த ஆக்ஷன் ஸ்டண்ட் பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, உலக அளவில் இருக்க எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து ஒரு ஸ்டண்ட் டபுள் வந்து வச்சுருப்பாங்க. நம்ம பாலிவுட்ல எடுத்துக்கிட்டோம்னா ஷாருக் கான் ஆகட்டும், அக்ஷய் குமார் ஆகட்டும், சல்மான் கான் ஆகட்டும், இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்டண்ட் டபுள் வந்து பர்சனலாகவே அவங்க வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க பெரும்பாலும் ஆக்ஷன் படங்கள் பண்ணுறதுனால அவங்களே வந்து இவங்களுக்கே வந்து பே பண்ணி இவங்க வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஒரு சில இடத்துல மட்டும்தான் சில ஹீரோக்கள் வந்து எந்த ஸ்டண்ட் டபுளும் போடாமல், எந்த ஒரு டூப்பும் போடாமல் அவங்களே படத்தில் வந்து ரிஸ்க் எடுத்து நடிப்பாங்க. அப்படி ரிஸ்க் எடுத்து நடிக்கக்கூடிய நம்ம ஊரில் இருக்க நடிகரை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ரீசெண்டாக ஒரு 2 டேஸ் முன்னாடி ஏகே அவர்களுடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா அவர்கள் வந்து வலிமை ஃபிலிமிங் நவம்பர் 2023 அப்படின்னு போட்டு ஒரு 3 ஃபுட்டேஜ் போட்டிருந்தாரு. ஒரு ஃபுட்டேஜ் பார்த்தோம்னா ஏகே அவர்களும் ஆரா அவர்களும் காருக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. மூஞ்சி வந்து ரஃப்பாக வச்சுட்டு அஜித் அவர்கள் வந்து ஸ்பீடாக கார் ஓட்டிட்டு போகிறாரு. போகும்போது கொஞ்சம் ஸ்லிப் ஆகி கார் வந்து கவிழ்ந்துருது. அதே ஷாட்டை வந்து ஒரு வைட் ஆங்கிள் வச்சு ஒன்று காட்டுறாங்க, இன்னொன்று வந்து ட்ரோன் ஷாட்டில் ஒன்று காட்டுறாங்க. இந்த 3 ஆங்கிள் போட்டிருந்தாங்க. இது வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இது ஃபிலிமிங்கா இல்லை ஒரு ஆக்சிடென்ட்டா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக தான் இருந்துச்சு. இது வந்து ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜியா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு சுரேஷ் சந்திரா வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாரு. விடாமுயற்சி படம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருக்கோன்னு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் போட்டோம். அது வந்து ஆக்சிடென்ட் தான். நிறைய பேர் வந்து விடாமுயற்சி படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு, இந்த படம் பிக்கப் ஆகாது, லைக்காவுக்கும் அஜித் அவர்களுக்கும் சண்டை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த எந்த விஷயமுமே கிடையாது. விடாமுயற்சி நல்லா போயிட்டு இருக்கு, அதுக்கான ஒரு சாம்பிள் தான் இது. அப்டேட்ஸ் கேட்டுகிட்டே இருந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு ஸ்பெஷல் அப்டேட் அப்படின்னு அஜித் அவர்களுடைய மேனேஜர் வந்து ஒரு அப்டேட் போட்டிருக்காரு. இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் சமூக வலைதளங்களில் வழக்கம் போல் ஏகே அவர்களை வச்சு ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏப்பா வலிமை படத்தப்ப பைக்கில் விழுந்த, விடாமுயற்சி எப்போ கார்லேருந்து விழுகிற, உனக்கு உண்மையிலே வண்டியோட தெரியுமா, உனக்கு உண்மையிலே லைசன்ஸ் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நீ பெரிய ரேசன்லாம் சொல்கிறீங்களே, ஒரு கார் ஹேண்டில் பண்ண தெரியாதா, அதுவும் ஒரு ஸ்ட்ரெயிட் ரோட்டில் போகும்போது எப்படி டேர்ன் ஆகி விழுகும், அந்த காரும் கூட ஹேண்டில் பண்ண தெரியாத அளவுக்கு உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அது வந்து ஒரு ஹேமர் கார் அப்படிங்கிறனால அதனுடைய கண்ட்ரோல் வந்து நம்ம கையில் கிடையாது. வலிமையிலே வந்து டுகாட்டி பைக் ஓட்டுவார், அது வந்து ஒரு 400 cc மேலே இருக்கனால அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவரே ஒரு ரேசர்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கும்போது அது கைமீறி போகிற விஷயங்கள் தான். ஸோ இப்படி ஒரு கருத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்குது.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஏகே அவர்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிக்கிறாரு, அவர் உயிரை பணைய வச்சு நடிக்கிறாரு. விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே இதை கலாய்ச்சாலுமே விஜய் அவர்கள் வந்து எந்த ரிஸ்க் எடுத்து நடிக்கிறாரு? ஜென்ரலாகவே ஒரு க்ரீன் மேட் போட்டு அதில் வந்துட்டு போகிறாரு, டூப் போட்டு வராரு. ஒரு சைக்கிள் ஓட்டுற சீனுக்குலாம் வந்து க்ரீன் மேட் போடுறாங்க, தண்ணியிலேருந்து எந்திரிச்சு வர சீனுக்குலாம் க்ரீன் மேட் போடுறாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் அந்த மீம்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஓகே, ஏகே அவர்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நடிக்கிறாரு அப்படின்னு அவங்க ஃபேன்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்க, அவர் ரிஸ்க் எடுத்து நடிச்சா ஒரு டாப் 5 ஸ்டண்ட் சீன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏகே ஃபேன்ஸ் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் வச்சிருக்காங்க. ஹாங்காங்க்கு ஒரு ஜாக்கி ஜான், ஹாலிவுட்டுக்கு ஒரு டாம் க்ரூஸ், இந்தியாவுக்கு நம்ம ஏகே அப்படிங்கிற அளவுக்கு வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க 3 பேர் தான் அவங்களுடைய உயிரை பற்றி கவலைப்படாமல் ரிஸ்க் எடுத்து நடிக்கக்கூடிய ஒரு கலைஞர்கள். இது வந்து கொஞ்சம் மிகையாக இருந்தாலுமே ஏகே அவர்களுக்கு he deserves it அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதில் முதல்ல இருக்க படம் வந்து 2011 விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் ரிலீஸ் ஆன ஆரம்பம். டாப்ஸி, ஆர்யா இவங்கெல்லாம் முக்கிய இடத்துல நடிச்சிருப்பாங்க. அஜித் அவர்களை வந்து ஒரு போலீஸ் வேனில் வந்து கூப்பிட்டு போவாங்க. கையில் வந்து அந்த விலங்கு போட்டிருப்பாங்க. ஆப்போசிட்ல வந்து ஆர்யாவுடைய கார் வந்து சேசிங்ல வந்துட்டு இருக்கும். அந்த வேன்ல இருக்க போலீஸ் எல்லாத்தையுமே அடிச்சுட்டு அங்கிருந்து ஒரு ஜம்ப் அடிச்சு ஆர்யாவுடைய கார்ல வந்து போய் உட்காருவாரு. அந்த சீன் வந்து எந்த ஸ்டண்ட் டபுளும் போடாம அவரே ஓனா பண்ணியிருக்காரு. அது கயிறெல்லாம் கட்டி தான் பண்றாங்க. இதுல என்ன ரிஸ்க் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்டண்ட் டபுள் பண்ணும்போது அது போய் விழுகும் போது அவங்களுக்கு அடிபட்டாலும் அவங்க ஏற்றுப்பாங்க. இதுவே ஆக்டர்ஸ் பண்ணும்போது அவங்க ஸ்கின்னுக்கு டேமேஜ் ஆகும், மசில்ஸ்க்கு டேமேஜ் ஆகும், உள்ள போன்க்குலாம் டேமேஜ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதையும் பொருட்படுத்தாமல் நடித்த படம் தான் ஆரம்பம். அந்த காலத்தில் அது வந்து பெருசாக பேசப்பட்டிருந்துச்சு. ரெண்டாவது திரைப்படம் என்னன்னு பார்த்தோம்னா பில்லா 2. பில்லா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில ரிலீஸ் ஆச்சு, செம்ம ஹிட் ஆச்சு. அதே எதிர்பார்ப்புக்கு இடையில வெளியான படம் தான் பில்லா 2. இதில் கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட் இருக்கும். வித்யுத் ஜம்வால் கூட ஹெலிகாப்டரில் ஒரு ஃபைட் இருக்கும். இந்தியன் சினிமா, ஹாலிவுட் சினிமா நிறைய ஹெலிகாப்டர் ஃபைட்ஸ்லாம் வந்திருக்கும். தமிழ் சினிமாவுக்கு அது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. அதுவும் அந்த ஹெலிகாப்டரில் வந்து தொங்கிக்கிட்டே ஃபைட் பண்ணுவார் அஜித் அவர்கள். ஒரே கையில் பிடிச்சிட்டு ரொம்ப ஹைட்லலாம் அவங்க பறக்கூட்டை எடுக்கல, ஆனால் ஒரு 30 ஃபீட்டுக்கு மேலே ஹைட்டில் தான் பறக்கூட்டை எடுத்திருக்காங்க. வித்யுத் வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரைன்டு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ணுறாரு, அவர் உடலே வந்து ஃபிட்டாக இருக்குது, ஒரு ஆக்ஷனுக்கான எல்லா அம்சங்களும் கொண்ட ஹீரோ அவர். ஆனால் ஏகே அவர்கள் அப்படி கிடையாது. அவருடைய உடம்பு வந்து வேற. அவர் அந்த ஒத்த கையில் பிடிச்சிட்டு அந்த ஒரு ஸ்டண்ட் டபுள் பண்ணது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக இருந்துச்சு. கொஞ்சம் ரிஸ்கியான ஸ்டண்ட் அது. இதுவும் பில்லா டைமில் வந்து அஜித் அவர்கள் எங்களுக்காக இவ்வளோ பண்ணுறாருன்னு ஃபேன்ஸ் எல்லாருமே கண்ணீர் அடிச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் சீனியர் அப்படின்னு யாருன்னு பார்த்தோம்னா மங்காத்தா தான். மங்காத்தா அந்த இன்டர்வல் பிளாக் வரும், ஒரு 15 மினிட்ஸ் அந்த படத்தினுடைய ஒரு ஹைலைட்டாக இருக்கும். வீலையும் தூக்கிட்டு வருவார், பின்னாடி வைபவ் உட்காந்துருப்பாங்க. அந்த சீன் வந்து ஏகே அவர்களே கிடையாது, ஏன்னா ஹெல்மெட் போட்டிருந்தாங்க, அதனால் அது ஏகேவே கிடையாது அப்படின்னு நிறைய விமர்சனம் வந்து ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸ் வரைக்கும் வந்துட்டு இருந்துச்சு. ஒரு 10 வருஷம் அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகே, அதுக்கெல்லாம் வந்து ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெங்கட் பிரபுவே சொல்லிட்டாரு, அது வந்து அஜித் அவர்கள் தான். அதோட பிடிஎஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த ரோட்ல வந்து வெங்கட் பிரபு பின்னாடி உட்காந்துருப்பாரு, ஹை ஸ்பீடில் போவார். பிரேம்ஜி உட்காந்துருப்பாரு, ஹை ஸ்பீடில் போவார். இவங்க ரெண்டு பேருமே கொடுத்த பேட்டி என்னன்னா, ஐயோ அண்ணன் கூடலாம் வண்டியில் உட்கார முடியல, எங்களுக்கெல்லாம் அள்ளு விட்டுருச்சு, என்ன ஸ்பீடில் போகிறாரு அப்படின்னு பிரேம்ஜியும் விபியும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து அஜித் அவர்கள் தான். அது ஒரு ரிஸ்கியான ஸ்டண்ட்டு, வித்தவுட் ஸ்டண்ட் டபுள் அப்படின்னு நான் சொல்லுவேன். சிவா அவர்களுடைய இயக்கத்தில் ஏகே இணைஞ்ச வீரம் திரைப்படம். இது வந்து ஒரு நல்ல கமர்ஷியல் படம். இதில் என்ன ஸ்டண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ட்ரெயின் ஃபைட் வரும். அதுவும் ட்ரெயின் ஒரு பாலத்துக்கு மேலே போகிற மாதிரி இருக்கும், கீழே தண்ணி இருக்கும். அந்த ஃபைட்டில் வந்து அந்த படிக்கட்டில் 2 கம்பி இருக்கும். அஜித் அவர்கள் அந்த கம்பியை பிடிச்சிட்டு ஒருத்தன் வில்லன் எட்டி உதைப்பார். உதைக்கும் போது இவர் வெளியே போய் கீழே கால் தொங்கிட்டு இருக்கும். அந்த கால் வந்து அந்த படிக்கட்டில் அடிச்சிரும். ஆக்சுவலி அந்த ஸ்டண்ட் டைரக்டர் வந்து அதுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த சீன் வந்து உண்மையிலே ஒரிஜினலான சீன் தான். ட்ரெயினும் வந்து லோ ஸ்பீட்லலாம் போக வைக்கல, அப்படி பண்ணால் ஃபேக்காக இருக்க மாதிரி இருக்கும், அதனால் ஒரிஜினல் ஸ்பீட்லேயே ட்ரெயினும் போகட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்த சீன் தான். அந்த காலில் அடி வாங்குற சீனும் ஒரிஜினல் தான். இதுக்கு வந்து அவர் ஏகே டெக் சொன்னதுக்கு நம்ம ஃபேன்ஸ் வந்து நம்மளை நம்பி உள்ளே வராங்க, நம்ம வந்து அவங்களுக்காக உயிரை கொடுத்தா படம் நடிக்கணும் அப்படின்னு அந்த ஸ்டண்ட் டைரக்டர் வந்து ஏகே சொன்னதாக சொல்லியிருக்காரு. லாஸ்ட்டாக வந்து வலிமை திரைப்படம், வலிமை அப்டேட் எங்கே எங்கன்ட்டு ஸ்டேடியம் வரைக்கும் கொண்டு போய் விட்டது தான் வலிமை திரைப்படம். அதுக்கான ஹைப் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஒரு காரணம் ஹெச் வினோத் அப்படின்னாலுமே ஏகே அவர்கள் வந்து சேர்றாரு, இது ஒரு காரணமாக இருந்துச்சு. இதுலேயும் வந்து ஒரு மேக்கிங் வீடியோல போட்டாங்க. ஏகே அவர்கள் வந்து ஒரு பாலத்து மேலே ஒரு பைக் வீல் பண்ணிட்டு போகிற ஒரு சேசிங் சீன் தான். ஏகே அவர்கள் பைக்கை ரைஸ் பண்ணிட்டு இருப்பாரு. கொஞ்ச தூரம் வந்ததுக்கப்புறம் அந்த மேக்கிங் வீடியோல வந்து அந்த சீன் மட்டும் சைலண்ட் பண்ணிடுவாங்க. வீலிங் தூக்கணும்னு பைக் இன்னும் கொஞ்சம் வீலாகி அப்படியே கீழே விழுந்துருவாரு. அப்படியே ரைட்ல போடுவாங்க, we may stumble and fall but shall we rise again அப்படின்னு போடுவாங்க. பார்த்தா ஏகே அவர்கள் இந்த பக்கம் அப்படியே சைடில் நடந்துட்டு இருப்பாரு. ஒரு கூஸ் பம்ப்ஸான சீன் தான் அது. அப்போது அந்த முதுகை பிடிச்சிட்டே கொஞ்சம் தட்டி தட்டி நடப்பார். அதுக்கப்புறம் அப்போவே வந்து இமிடியேட்டாக ஒரு 1 hour break எடுத்துட்டு திரும்பவும் அதே வீலிங் சீனை வந்து அவர் முடிச்சு கொடுத்துருக்காருன்ட்டு ஹெச் வினோத் அவர்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ ரிஸ்கியான ஸ்டன்ட்ஸ் எடுத்தவர் இந்த விடாமுயற்சிக்கும் ஒரு ரிஸ்கான ஸ்டண்ட் தான் எடுத்திருக்காரு. இந்த ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ லைஃப்பை வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணணும், இது வந்து ஒரே செகண்டில் மாறிடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபேன்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆரவ் அவர்களும் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் நாங்கள் தப்பிச்சிருக்கோம், இல்லாட்டி உயிரே போயிருக்கோம் அப்படின்னு அவங்க ட்விட்டர் வந்து போட்டிருக்காரு. இந்த எல்லா விஷயமே ஏகே அவர்கள் பண்ணுறது யாருக்காகன்னா அவங்களுடைய ஃபேன்ஸ்க்காக தான். இன்னுமே வந்து நிறைய பேர் ஏகே அவர்களுக்கு வந்து நடிக்க வராது, பைக் மட்டும்தான் ஓட்டுவார், கார் மட்டும்தான் ஓட்டுவார் அப்படிம்பாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடியே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ ரிஸ்கியான ஸ்டன்ட்ஸ் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் அந்த மேக்கிங் வீடியோ. அந்த விடாமுயற்சி வீடியோ போட்டதும் வந்து இது ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி. விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு போறாரு, அதனால அஜித்தை வந்து நம்பர் 1 கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுற ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா போடுறாங்க. ஆனால் இது ஒரு ப்ரொமோஷனாக தெரில. இப்போ தான் ரீசெண்டாக போய் ஒரு சர்ஜரியும் பண்ணிட்டு வந்தார். அதுக்கப்புறம் ஆரோ கூட ஒரு பைக் டூரும் போனார். ஸோ இதுக்கெல்லாமே வந்து ஒரு ரிப்ளை பண்ணுற மாதிரி தான். படம் வந்து ட்ராப் ஆகலை, படம் வந்து கண்டிப்பாக போயிட்டுருக்கு. இந்த வருஷம் ரிலீஸ் ஆயிரும். நெக்ஸ்ட் இயர் வந்து குட் பேட் அக்லி அங்கிற படம் பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு அஃபிஷியலாக போட்டாங்க. ஒரு டாப் 5 ஸ்டண்ட்ஸ் வந்து இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்டண்ட் எதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏகே அவர்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும், எந்த படத்துல இருந்து பிடிக்கும் அப்படிங்கிறவங்க பர்சனலாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, தொடர்ந்து வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும், மூவி ரிவ்யூக்கள் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.